ரெண்டு வாழை வச்சுருக்கோம். செவ்வாழை, ரஸ்தாளி, பூவம்பழம்லாம் நாங்கள் கண்டு வச்சுருக்கோம். இது என்னன்னா, இது எல்லாமே இது இலை, தண்டு எல்லாமே பயன்படக்கூடியது. இது எப்படின்னா ஒரு அம்மா குழந்த மாதிரி. இதோட கணுவுலேருந்து இன்னொரு இது வளரும். பழம், இலை, தண்டு எல்லாமே பிரயோஜனமானது. தண்டு வந்து சிறுநீர் கல் போகிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். 10 ரூபா தான் தண்டு. நாரை நீக்கிட்டு சுடுதண்ணியில் வேக வச்சு சாறு எடுத்து குடிக்கலாம். இலைய வச்சு வாழை அல்வா பண்ணலாம். இலையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துகிட்டு வாழை இலையை வந்து அரைச்சி அதுலேருந்து சாறு எடுத்துகிட்டு ஜீனி பாகு இல்லைன்னா வெல்லம் போட்டு கிண்டி முந்திரி பருப்பு போட்டு இறக்குனோம்னா வாழை இலை அல்வா, வாழைப்பழம், வாழை பூ எல்லாமே பிரயோஜனமானது. வாழையை வந்து தாய்க்கு ஈக்குவலாக சொல்லுவாங்க.